மட்டுமல்ல மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து இன்னைக்கு ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து இன்னைக்கு ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட் நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து நீங்க ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட் நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து நீங்க ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே இருக்க நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து இன்னைக்கு ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே இருக்க நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து இன்னைக்கு ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து இன்னைக்கு ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாமல் மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து இன்னைக்கு ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாமல் மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து நீங்க ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட அயோத்தியப்பட்டினம் மகேந்திரா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல பிரைம் பிளாட்டை, லக்ஸரியான ஒரு பிளாட்டை நீங்க வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஹைவே டச்சில் சத்தியமா இடம் கிடைக்கலங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லாமே பல கோடிகளா வந்து நீங்க ரேட் வந்து மாறிடுச்சு. ஆனா நம்ம முதல் முறையாக நமது நிறுவனம் இந்த இடத்துல மின்னாம்பள்ளி ஹைவே டச்சில் மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல 30 அடி காங்கிரீட் ரோடு, சேலம் மாவட்டத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை 30 அடி காங்கிரீட் ரோடு கொடுத்து ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைன் வசதி, அது மட்டும் இல்லாம மரச்செடி வசதி, இத்தனை சிறப்புகள் நிறைந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள லக்ஸரியான ஒரு இடத்துல நீங்க ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. உங்க அக்கம் பக்கம் இருக்கிற வீடு வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டியா வெல் பிசினஸ் மேனாவோ அல்லது ஒரு டாக்டர், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது நல்ல ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு வீட்டு மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்க நிச்சயமா தேர்வு செய்து கொள்ளலாங்க. என்ன காரணம் அப்படின்னா 43 மனைகள் மட்டும்தான் நம்ம வந்து மனைப்பிரிவில் அமைச்சிருக்கோம். அதுவும் நல்ல ஸ்கொயரா 30க்கு 50 அப்படின்னு அருமையான ஒரு வாஸ்து முறைப்படி இந்த மனைப்பிரிவு வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியாக நீங்க மனைப்பிரிவை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக அந்த கீழே இருக்க நம்பருக்கு உடனே கூப்பிட்டு பதிவு பண்ணீங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 30 to 32 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இதுவும் இந்த மாதத்துல டோட்டலா சோல்ட் ஆயிடுங்க. இந்த லொகேஷன்ல எங்களால் நினைச்சா கூட இது போல ஒரு மனையை வந்து வழங்க முடியாது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் கருணா. சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட